வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வைரமுத்து அவர்கள் எழுதிய தண்ணீர் தேசம் அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான். கலைவண்ணன் தமிழ் ரோஜா அப்படின்ற ஒரு காதல் ஜோடிகள் கடற்கரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கலைவண்ணனுக்கு இயற்கை மேலையும் தமிழ் மேலையும் பற்று அதிகம். கலைவண்ணன் ஒரு பத்திரிகையாளராக வேலை பார்க்குறான். அவனுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா தமிழ் ரோஜா அப்படி கிடையாது. தண்ணினாலே அவளுக்கு ரொம்ப பயம். அவ வசதியான குடும்பத்து பெண், அதனால வந்து ரொம்ப வெளியில வரமாட்டா. அவ கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பா. தண்ணி கடல்னாலே அவளுக்கு ரொம்ப பயம். அன்னைக்கும் அப்படிதான் ரெண்டு பேரும் கடற்கரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கலைவண்ணனுக்கு ஒரு ஆசை இருக்கும், எப்படியாவது தமிழ் ரோஜாவை இந்த பயத்துல இருந்து வெளியில கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவான். நீ வந்து பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும், உன்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீ வெளியில வரணும், இப்படியே வந்து ஒரு நத்தை கூட்டுக்குள்ளே நீ வாழாத அப்படின்னு தமிழ் ரோஜா கிட்ட அவன் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனா தமிழ் ரோஜா வந்து எனக்கு இது போதும், நான் இருக்கபடியே இருந்துக்கிறேன், நான் எதுவும் புதுசா தெரிஞ்சுக்க விரும்பல, ரொம்ப பயந்த சுபாவத்தோட அவ பேசிக்கிட்டு இருப்பான். அப்பதான் அந்த கடற்கரையில கடல்வண்ணனோட கடற்கரை தோழர்களான 4 பேர் கப்பல்ல வருவாங்க. அந்த 4 பேர் யாருன்னா பாண்டி, பரதன், சலீம், இசக்கி அப்படிங்கிற 4 பேர். அந்த 4 பேரும் கலைவண்ணனை வாங்க கப்பல்ல நம்ம போயிட்டு வரலாம், மீன் பிடிச்சிட்டு வரலாம், அம்மாவையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க கலைவண்ணனை. கலைவண்ணன் நினைப்பான், இதான் ஒரு சான்ஸு, இப்படி கூட்டிட்டு போனாதான் தமிழ் ரோஜாவோட அந்த பயத்தை வந்து நம்ம உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரோஜாவை வா நம்ம போயிட்டு வரலாம், நைட்டே அவங்க வந்து ரிட்டன் வந்துருவாங்க, நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைவண்ணன் கூப்பிடுவான். ஆனா தமிழ் ரோஜா சொல்லுவா, ஐயோ எனக்கு தண்ணினாலே பயம், நான் எப்படி கடலுக்கு நடுவுல வரைக்கும் வருவேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வரவே மாட்டான். ஆனா கலைவண்ணன் வந்து ரொம்ப மல்லு கட்டுவான், நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவளை கம்பல் பண்ணி அந்த கப்பல்லையும் ஏத்திடுவான். கடல்ல இருந்து 30-40 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் போயிடுவாங்க. அந்த இடத்துக்கு போய் மீன் பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த 4 பேரும். தமிழ் ரோஜாவுக்கு அங்க இருக்கவே முடியாது. அந்த வாசனை அந்த நாத்தம்லாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவ சுத்த சைவம், அவ அசைவம் கூட சாப்பிட மாட்டா, சைவம் அப்படிங்கிறதுனால அவளுக்கு அந்த மீன் வாடையே பிடிக்காது. தலை சுத்திக்கிட்டு வரும், என்னை சீக்கிரமா கொண்டு போய் கரையில சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பா. கலைவண்ணன் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருப்பான், ஓகே ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க 4 பேரும் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து கப்பல் பழுதாயிரும். அப்பதான் பரதன் வந்து சொல்லுவான், கப்பல் வந்து பழுதாயிருச்சு அப்படின்னு சொல்லுவான். உடனே தமிழ் ரோஜா ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருவா. ஐயோ என்னை நீங்க கரையில சேர்க்க மாட்டீங்களா, இது ரிப்பேர் பண்ணவே முடியாதா அப்படின்னு சொல்லி தமிழ் ரோஜா ரொம்ப பயந்துருவா. உடனே அந்த 4 பேரும் சொல்லுவாங்க, இல்ல இல்ல எல்லா டூல்ஸும் இருக்கு, நம்ம உடனே ரிப்பேர் பண்ணிடலாம், ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு மணி நேரமும் ரொம்ப பயந்துகிட்டே இருப்பா தமிழ் ரோஜா. சீக்கிரமா கரைக்கு என்னை கூட்டிட்டு போயிருங்க, இங்க எப்படி இருக்க போறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டே இருப்பா. கலைவண்ணன் வந்து அவளுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவங்களும் கப்பலை ரிப்பேர் பண்ணி முடிச்சிருவாங்க. ரிப்பேர் பண்ணிட்டு கப்பலை திருப்பலாம் அப்படின்னு போகும்போது கலைவண்ணன் தமிழ் ரோஜாவை தனியா கூட்டிட்டு போய் சொல்லுவான், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டு சரியாவே மீன் பிடிக்காம போனா எப்படி, இன்னும் கொஞ்ச நேரம் நீ பொறுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தொலைவு போனா மீன் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நமக்கெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு நிறைய வழி இருக்கு, ஆனா இவங்களுக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்கிறது தான் வியாபாரமே, இதுதான் இவங்களோட தொழிலே. ஸோ நீ கொஞ்சம் ஒத்துழைச்சின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம மீன் பிடிச்சுக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு கலைவண்ணன் தமிழ் ரோஜா கிட்ட கேட்பான். உடனே தமிழ் ரோஜாவுக்கும் கொஞ்சம் இரக்கமா இருக்கும். சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்பா. இன்னும் அதுக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு தமிழ் ரோஜாவும் ஒத்துழைச்சிருவா. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தொலைவுல போவாங்க. அங்க போய் மீன் பிடிக்க போகும்போது அங்க கொஞ்சம் மீன்கள்லாம் சிக்கிரும். அந்த நேரம்னு பார்த்து திருப்பி கப்பல் பழுதாயிரும். உடனே தமிழ் ரோஜா ரொம்ப பயந்துருவா. இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. கலைவண்ணனும் என்ன பழுது, இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்பதான் பரதனும் சலீமும் சொல்லுவாங்க, இது வந்து சாதாரண பழுது கிடையாது, இது வந்து கப்பலுக்கே ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி, இன்ஜினே வந்து போயிருச்சு. ஸோ நம்மளால இங்கிருந்து இனிமேல் நகர முடியாது, யாராவது வந்து நம்மளை வந்து இனிமேல் காப்பாத்தினாதான், இல்ல வேற யாராவது மீன் பிடிக்கிறவங்க வந்து அவங்க நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு போனாதான், வேற வழியே இல்லை அப்படின்னு அந்த 4 பேரும் சொல்லிடுவாங்க. அதை கேட்டோன்னு தமிழ் ரோஜாக்கு வந்து அப்படியே மயக்கமாவே வந்துடும். ஐயோ அவ்வளோதான், நான் இங்கே செத்துட்டேன், இனிமேல் இங்கேருந்து பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து அழுக ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் கலைவண்ணன் வந்து நம்பிக்கை வார்த்தைகள்லாம் சொல்லுவான். எப்படியாவது இங்கேருந்து நம்ம போயிடலாம், ஏதாவது ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் எல்லாருமே போய் சமைக்கிறதுக்கான பொருள் தண்ணிலாம் இருக்கான்னு பார்க்க போவாங்க. ஒரு 7-8 கிலோ அரிசி இருக்கும், ஒரு 20 லிட்டர் தண்ணி இருக்கும். இதை வச்சு இருக்க வரைக்கும் நம்ம ஓட்டலாம், அதுக்குள்ளேயும் வந்து நம்மளை யாராவது காப்பாத்திட்டா பரவாயில்ல, இல்லைன்னா இருக்கிறத பங்கு போட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு நம்ம நாட்களை கழிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க இந்த இடத்துல இருந்து எப்படி காப்பாற்றப்படுறாங்க, சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு பத்துதா, எத்தனை நாள் அவங்க அந்த கப்பல்ல இருந்து போராடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையில இந்த 6 பேரோட அந்த கப்பல்ல ஒரு சுண்டலியும் வாழுது. அந்த சுண்டலி தான் சலீமோட நண்பன் மாதிரி. சலீம் சாப்பாடு வச்சாதான் அந்த சுண்டலி போய் சாப்பிடும். அந்த அளவுக்கு சுண்டலியும் சலீமும் ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க. இப்படி இந்த 6 பேரோட சேர்ந்து இந்த சுண்டலியும் அந்த கப்பல்ல இருந்து எப்படி வந்து மீட்கப்படுறாங்க அப்படின்றத சொல்றதுதான் இந்த கதை. இதுல நிறைய அண்டர்லைன் பண்ற மாதிரி நிறைய வரிகளை வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாரு. இந்த புத்தகம் முழுக்கவே கவிதை வடிவுல தான் இருக்கும். அதுல நிறைய வரிகள் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு சுச்சுவேஷன்ல ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி தமிழ் ரோஜா தண்ணிக்கே ரொம்ப பயப்படுவா. தண்ணிக்கு போய் நீ ஏன் இவ்வளவு பயப்படுற அப்படின்னு கலைவண்ணன் சொல்ற மாதிரி சில வரிகளை அழகா எழுதியிருப்பாரு. எத்தனை மனிதர் கடல் பார்த்தனர், எத்தனை மனிதர் இதில் கால் வைத்தனர். வா, இந்த சிற்றலையில் கால் வைத்து யாரும் செத்து போனதில்லை. தண்ணீர் பயம் தவிர், சொட்ட சொட்ட நனை கிட்டத்தட்ட குழி. நீரின் பெருமை நிறைய பேர் அறியவில்லை. காதலி பெருமை பிரிவில், மனைவி பெருமை மறைவில், தண்ணீரின் பெருமை பஞ்சத்தில் அல்லது வெள்ளத்தில். நீ உணவில்லாமல் ஒரு மாதம் வாழலாம், நீர் இல்லாமல் ஒரு வாரம் வாழ முடியாது. தண்ணீர் தான் உயிர். இந்த கடல் அந்த உயிரின் தாய்.
தாயோடு தள்ளி நிற்பதா வா அப்படின்னு கலைவண்ணன் தமிழ் ரோஜாவை ஆறுதல் படுத்தி தண்ணிக்கு கூட்டிட்டு போற மாதிரி இந்த வரிகள் எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறமே தமிழ் ரோஜா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கிறதுனால அந்த கூட்டை உடச்சுக்கிட்டு நீ வெளியில வா, நிறைய விஷயங்களை கத்துக்கோ, தெரிஞ்சுக்கோ, அப்பதான் உனக்கு இன்னும் எவ்வளவு பேர் இப்படிலாம் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்றதுக்காக சில வரிகள் எழுதியிருப்பாரு. வசந்தம், கோடை, மழை, குளிர், வெயில், புயல் என்ற அனுபவங்கள் இல்லையேல் எப்போதோ பூமி இறந்து போயிருக்கும். கல்யாண சந்தையில் உன்னை துலக்கி வைப்பதற்கு மட்டுமல்ல கல்வி, அனுபவங்களின் பால் ஆற்றுப்படுத்துவது கல்வி. நமக்குள் ஆண் பெண் என்ற பேதம் நம் அவசர தேவைக்காக மட்டும் இருக்கட்டும். மற்றபடி பிறப்பு முதல் இறப்பு வரை உணர்ச்சியும் வலியும் ஒன்றுதான். ஆண் உடம்பில் ரத்தம் 5.5 லிட்டர், பெண் உடம்பில் 5 லிட்டர் என்ற பேதம் இருந்தாலும் செல்களின் செயல்கள் ஒன்றுதான். எனவே ஆணுக்குத்தான் அதிக உரிமை, பெண்ணுக்கில்லை என்ற பிற்போக்குத்தனத்திலிருந்து பிதுங்கி வெளியே வா அப்படின்னு கலைவண்ணன் தமிழ் ரோஜா கிட்ட நீ வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காத, அதுல இருந்து வெளியில வா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வரிகள் அமைந்திருக்கும். அடுத்து கடைசியா சலீமுக்கும் அந்த சுண்டலிக்கும் ஒரு நட்பு போய்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் சலீம் வந்து சாப்பாடு வைக்கும் போது அந்த சுண்டலி வந்து சாப்பிடாது. என்னன்னு பார்த்தா பயங்கரமான பசியில இசக்கி அந்த சுண்டலிய கொன்னு சாப்பிட்டுருப்பான். அப்ப சலீம் வந்து துடிதுடிச்சு போயிருவான். நீ அந்த எலியை கொன்னு சாப்பிட்டதுக்கு என்னைய கொன்னு சாப்பிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருகி அதுக்காக அழுக ஆரம்பிச்சிருவான். நாம இன்னொருத்தவங்களுக்காக எவ்வளவு உருகி அழுகிறோம் அப்படிங்கிறதுல எவ்வளவு ஒரு மனிதத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத ஒரு சில வரிகள்ல சொல்லியிருப்பாரு. ஒரு மனிதன் எத்தனை நாடுகள் கடந்தான், எத்தனை கடல்கள் கடைந்தான், எத்தனை பேரை கொன்றான், எத்தனை மகுடம் கொண்டான், எத்தனை காலம் இருந்தான், எத்தனை பிள்ளைகள் ஈன்றான் என்பவை அல்ல அவன் எச்சங்கள். இவையெல்லாம் நான் என்ற ஆணவத்தின் நீளங்கள். அவன் இன்னோர் உயிருக்காக எத்தனை முறை அழுதான் என்பதுதான் அவன் மனிதன் என்பதற்கான மாறாத சாட்சி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நாம இன்னொருத்தவங்களுக்காக சிந்துற அந்த கண்ணீர்ல நம்மளோட மனிதத்துவம் தெரிகிறத இவ்வளோ அழகா யாராலையுமே சொல்ல முடியாது. அது மாதிரி இந்த கதையை முழுக்கவே கவிதை வடிவிலே எழுதியிருப்பாரு வைரமுத்து அவர்கள். ஒரு கடற்கரையிலேயோ கப்பல்லையோ போய் நம்மளே உட்காந்துட்டு வந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தரும் இந்த புத்தகம். வாய்ப்பு இருந்தா நீங்களும் வாங்கி படிங்க இந்த புத்தகத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.